ப்ரோ கபடி சீசன் டுவெல்லுக்கான ஆப்ஷன் இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்டார்ட் ஆக போகுது. நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கர ஆக்டிவாக இருக்காங்க. தினமும் ஏதாவது ஒரு போஸ்ட்டை போட்டிருந்தாங்க. அண்ட் அதில் ஏதாவது ஒரு ஆப்ஷன் ஹிண்ட்டை கொடுக்குற மாதிரி கொடுத்துருந்தாங்க. அண்ட் அதை பார்த்துட்டு நிறைய பேர் இது என்ன ஹிண்ட், இது என்ன ஹிண்ட் அப்படிங்கிற மாதிரி கேட்டுகிட்டே இருக்காங்க. நேற்றும் ஒரு போஸ்ட்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. யார் தான் அந்த சம்பவக்காரன் அப்படிங்கிற மாதிரி இப்போ எல்லாருமே கேட்டுகிட்டு இருக்காங்க. ஸோ இதற்கான ஒரு பதிலை நம்ம பார்க்கலாம். இது உண்மையாகவே ஹிண்ட்டு தானா, இல்லை நம்மளை வேணும்னே ஏமாத்துறதுக்காகவே இப்படி பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். அண்ட் பெங்களூர் புல்ஸ் டீமோட ஆப்ஷன் ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நியூ மும்பா டீமும் அவங்களோட ஹெட் கோச்சை இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு அப்டேட்டையும் சேர்த்து பார்த்துடலாம். இந்த ரெண்டு அப்டேட்டையும் தான் கொஞ்சம் மெயினாக பார்க்க போகிறாங்க. சூப்பர் thanks பண்ணவங்களுக்கு நன்றியை சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். கிங் அவுட் தமிழன் அண்ட் புவனேஷ் இந்த ரெண்டு பேருமே லாஸ்ட் வீடியோவுக்கு நாற்பது ரூபா சூப்பர் thanks பண்ணியிருந்தாங்க. உங்கள் ரெண்டு பேருக்குமே ரொம்ப பெரிய நன்றிகள். நீங்கள் ஆல்ரெடி சூப்பர் thanks பண்ணிட்டீங்க, திரும்பவும் பண்ணியிருக்கீங்க. உங்கள் அன்பு எனக்கு ரொம்பவே நல்லா புரியுது. இதுக்கு மேலே இந்த மாதிரி நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம். தொடர்ந்து வீடியோ பார்த்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க, அதுவே எனக்கு போதும். வேறு யாராவது கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே சூப்பர் thanks button இருக்குது. மினிமம் நாற்பது ரூபா தான். ஸோ முடிஞ்சவங்க கான்ட்ரிபியூட் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள். நான் பெருசாக வியூஸ் போகிறதில்ல.
வீரகுமார் அப்படிங்கிற நண்பரும் நாற்பது ரூபா சூப்பர் thanks பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் ரொம்ப பெரிய நன்றி.
ஓகே, ஃபஸ்ட் நம்ம தமிழ் தலைவாஸ் டீமை பற்றி பார்த்துடலாம். தமிழ் தலைவாஸ் டீம் இப்போ கடந்த ஒரு சில நாட்களாகவே இந்த ஆப்ஷன் பற்றின ஒரு சில ஹிண்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு சில பிளேயர்ஸை குறிக்கிற மாதிரி போஸ்ட்டை போட்டுட்டு இருக்காங்க. நேற்று தமிழ் தலைவாஸ் டீம் இன்னொரு தரமான போஸ்ட்டையும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. சம்பவம்னு ஒரு ஓரமாக எழுதி வச்சுருக்காங்க. அதில் ஜெர்சி நம்பர் செவன் போட்டு ஒரு பிளேயர் பின்னாடி வாக்கில் திரும்பி நிற்காரு. இந்த போஸ்ட்டோட ஹைலைட்டே அந்த கமெண்ட் செக்ஷன் தான். யாரு தான்ப்பா அந்த சம்பவக்காரன் உள்ளே போய் பார்த்தா எல்லாரும் சொல்லியிருக்கிறது ஜெர்சி நம்பர் செவன் தலை ஃபார் எ ரீசன், தலை எம்எஸ் தோனி தமிழ் தலைவாஸ் டீமுக்கு வரப்போறாருப்பா அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதையும் தாண்டி அந்த கமெண்ட் செக்ஷனில் நிறையவே இன்ட்ரெஸ்டிங்கான கமெண்ட்லாம் இருந்தது. ஜெர்சி நம்பர் செவன் வேற யாரு, நம்ம அபிஷேக் தான். என் தலைவன் திரும்பவும் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு கம்பேக் கொடுக்க போறாரா அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இவரோட உருவத்தை பார்த்தா அப்படியே தர்மலா சேர்ல தான் அண்ணாவை பார்க்குற மாதிரியே இருக்குது. அவர் எதுக்கடா அடிச்சு வச்சுருக்கீங்க, அவராக அடுத்த சீசன் ப்ளே பண்ண போறாருன்னு கேட்டுட்டு இருக்காங்க. கோச்சாக போட சொன்னால் நீங்கள் பிளேயராக போட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இவரோட உருவத்தை பார்த்தா அப்படியே Pawan ஷெராவத் மாதிரியே இருக்கா, அப்போ Pawan ஷெராவத் தான் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு வர போறாரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையாகவே இந்த போஸ்ட்டில் அப்போ யார் தான் இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா அந்த போஸ்ட்டில் யாருமே கிடையாது. இது வேணும்னே நம்மளை குழப்புறதுக்காகனே போட்ட ஒரு போஸ்ட்டு. தமிழ் தலைவாஸ் டீம் எதுக்காக அந்த போஸ்ட்டை போட்டாங்களோ அது கரெக்டாக நிறைவேறிடுச்சு. அதாவது நம்ம அட்மினுக்கு கொடுக்கறதுக்கு வேறு எந்த ஒரு அப்டேட்டுமே கிடையாது. ஆப்ஷன் முடிஞ்சால் தான் அடுத்து ஏதாவது அப்டேட்டை சொல்ல முடியும். இருக்கிற எல்லா அப்டேட்டையுமே கொடுத்துட்டாங்க. ஆடியன்ஸை கொஞ்சம் என்கேஜிங்காக வச்சுக்கணும். அதுக்காக தான் சோஷியல் மீடியாவில் இந்த விளையாட்டுத்தனமான வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை அந்த பத்தாம் நம்பர் கூட கொஞ்சம் கலாய்க்கிறதா இருக்கலாம். அண்ட் இதுக்கு நடுவில் இன்னொரு ஒரு போஸ்டையும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. நம்ம டீமுக்கு ஒரு அஞ்சு பிளேயர் வேணும்ப்பா, அஞ்சு பிளேயர் யார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. மேபி இது கூட ஒரு சின்ன ஒரு ஹிண்ட்டாக இருக்கலாம். தமிழ் தலைவாஸ் டீம் இந்த ஆப்ஷனில் போய் ஒரு அஞ்சு பிளேயரை மட்டும்தான் எடுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இதிலிருந்து நம்ம ஒரு விஷயத்தை கூட கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். தமிழ் தலைவாஸ் டீம் கிட்ட ஒரு ரெண்டே முக்கால் கோடியிலேருந்து ஒரு மூணு கோடி வரைக்குமே இருக்க சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த அமௌண்ட்டை ஒரு அஞ்சு பிளேயருக்கு மட்டும்தான் ஸ்பெண்ட் பண்ண போகிறாங்கன்னா இந்த சீசனும் ஒரு பெரிய ரைடரோ இல்லை ஒரு பெரிய டிஃபெண்டருக்கோ போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. மேக்ஸிமம் டிஃபெண்டர்ஸ் பக்கம் போக மாட்டாங்க. ஏன்னா நம்மக்கிட்ட லெஃப்ட் கார்னரில் நிதேஷ்குமார் இருக்கார். அண்ட் கவர் பிளேயர்ஸையுமே மேக்ஸிமம் அந்த ரெண்டு டீமுமே விட மாட்டாங்க. அதாவது பட்னா அண்ட் ஹரியானா அந்த ரெண்டு டீமுமே முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு எஃபிஎம் யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஸோ மேக்ஸிமம் தமிழ் தலைவாஸ் டீமோட டார்கெட் ஒரு நல்ல ஒரு ரைடராக இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற ரெண்டே முக்கால் கோடியை வச்சு கண்டிப்பாக ஒரு ஒன்றரை கோடிக்கு ஒரு பெரிய ரைடர் எடுத்துகிட்டு மீதி இருக்கக்கூடிய அமௌண்ட்டை வச்சு நம்ம டீம் ஒரு நாலு பிளேயர்ஸை எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. மேக்ஸிமம் இதுதான் அதிக வாய்ப்பு. அண்ட் இதை ஒரு ஹிண்ட் மூலமாக தமிழ் தலைவாஸ் டீம் இப்போ கொடுத்துருக்காங்க. அதாவது இங்கே கொடுத்த ஹிண்ட்லேயே இது ஒரு உருப்படியான ஹிண்ட்டுன்னு சொல்லலாம். அஞ்சு பிளேயரை மட்டும்தான் எடுக்க போகிறாங்க. அமௌண்ட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ பெரிய ரேட்டராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது நம்ம Pawan ஷெராவத்தா இருக்கலாம், தேவாங்கா இருக்கலாம், அர்ஜுன் தேஷ்வாலா இருக்கலாம், ஆஷு மாலிகா இருக்கலாம், நவீன் எக்ஸ்பிரஸாக கூட இருக்கலாம். நவீன் எக்ஸ்பிரஸுக்கு ஒரு ஹிண்ட்டு கூட கொடுத்துருக்காங்க. ஸோ அது கூட இருக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ யாரோ ஒரு ரேடருக்கு ஒரு கோடிக்கு போக போகிறாங்க. ஒரு ரேடர் இல்லை, ஏதோ ஒரு பிளேயருக்கு ஒன் க்ரோர் இல்லை ஒரு செவன்ட்டி ஃபைவ் க்ரோருக்கு மேலே மினிமம் ஒரு ரெண்டு பிளேயராவது போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ பொறுத்திருந்த பார்ப்போம், கவர் பிளேயரை எடுக்க போகிறாங்களா இல்லை ரைடர்ஸ் எடுக்க போகிறாங்களான்னு. ஓகே, இப்போ நம்ம யூமும்பா டீம் பற்றின அப்டேட்டை பற்றி பார்த்துடலாம். யூமும்பா டீம் இந்த ப்ரோ கபடி சீசன் டுவெல்லுக்காக அவங்களோட ஹெட் கோச்சை ராகேஷ் குமார் அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்க. அவரை ஹெட் கோச்சாக போட்டு ஒரு மூணு மாதம் கூட ஆகலை, பட் அதுக்குள்ளே டீமை விட்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதாவது இந்த பிப்ரவரி மாதம் தான் ப்ரோ கபடி சீசன் டுவெல்லுக்காக அவரை ஹெட் கோச்சாக அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்க யூமும்பா டீம். இப்போ அதுக்குள்ளே டீமை விட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன பிரச்சனை அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் கிளியராக தெரியல. மேபி அவர் ஏதாவது பர்சனல் ரீசன் காரணமாக அந்த டீமை விட்டு வெளியே போயிருக்கலாம், இல்லை மேனேஜ்மெண்ட்டுக்கும் அவருக்கும் இடையில ஏதாவது பஞ்சாயத்து ஏற்பட்டிருக்கலாம் அந்த ஆப்ஷனை பற்றி. பட் என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படிங்கிறது சத்தியமாக தெரில. ஆப்ஷன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. ஸோ ஒரு வாரத்தை வச்சுக்கிட்டு எதுக்கு ஹெட் கோச்சை ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற கேள்வி வருது. அடுத்த ஹெட் கோச் யார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில லீக் நியூஸஸ் வந்துக்கிட்டு இருக்குது. பட் அவரை நான் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணலை. அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ உடனடியாக ஒரு கோச்சை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அவர் என்னென்னு இதுக்கப்புறம் ரிசர்ச் பண்ணி டீமை செலக்ட் பண்ணி ஆப்ஷனில் எந்த அளவு கூடிய பிளேயர் எடுக்க போகிறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பட் இப்போலாம் டீம் எடுக்கிறது கோச்சஸ் கிடையாது, மேனேஜ்மெண்ட்டாக தான் இருக்காங்க. அவங்க எடுக்கிற டிசிஷன் தான் ஆப்ஷனில் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ யூமும்பா டீமுக்கும் மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து தான் பிளேயர்ஸை செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு. நான் என்ன பிரச்சனை அப்படிங்கிறது டீட்டெயிலாக தெரிஞ்சதுக்கப்புறம் அப்டேட் பண்ணுறேன். ஓகே, இப்போ நம்ம பெங்களூர் புல்ஸ் டீமை பற்றி பார்க்கலாம். பெங்களூர் புல்ஸ் டீம் இந்த ப்ரோ கபடி சீசன் டுவெல்லுக்கான ஆப்ஷனில் என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது எந்தெந்த பிளேயர்ஸ் எடுத்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ நிறைய பேர் கேட்குறது Pawan ஷெராவத்தை திரும்ப பெங்களூரு புல்ஸ் டீம் எடுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ அதற்கான பதில் மேபி பிசி ரமேஷ் எனக்கு ஒரு பெரிய ரைடர் வேணும்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக Pawan ஷெராவத் பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஏன்னா ஆஷு மாலிக், தேவாங், அர்ஜுன் தேஷ்வால் இந்த மாதிரியான பிளேயர்ஸ்லாம் நல்ல ஆப்ஷன் தான். பட் இந்த மாதிரியான பிளேயர்ஸுக்கு அதிக விலை கொடுத்து எடுத்தோன்னா கண்டிப்பாக அவங்க சொதப்புறதுக்கு வாய்ப்பு ரொம்பவே அதிகம். ஏன்னா ப்ரோ கபடி ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தோன்னா யாரெல்லாம் அதிக விலை கொடுத்து எடுக்கிறோமோ அவங்க எல்லாருமே சொதப்பிட்டு இருக்காங்க. இது பல காலமாகவே இருக்குது. நிதின் தோமர் அவருமே சொதப்புனார். அண்ட் அதுக்கப்புறம் மோனு கோயாத், சித்தார்த் பாகுபலி தேசாய், விகாஷ் கண்டோலா அண்ட் பர்தீப் நர்வால், நம்ம சச்சின், இந்த மாதிரி பெரிய பிளேயர்ஸ்லேருந்து வளர்ந்து வரக்கூடிய புது பிளேயர்ஸ் வரைக்கும் எல்லாருக்குமே இந்த அமௌண்ட் ப்ராப்ளம் அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்திருக்கு. ஸோ இந்த சீசனும் அது கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. தேவாங்குக்கோ இல்லை நம்ம ஆஷு மாலிக்குக்கோ ஒரு ரெண்டு கோடி ரெண்டே கால் கோடி கொடுத்து எடுத்தோன்னா கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி ஒருத்தான பர்ஃபார்மன்ஸ் அவங்க கொடுக்கறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா ரெண்டே கால் கோடிக்கு நம்ம ரொம்ப அதிகமாக எதிர்பார்ப்போம். அதை அவங்களால டெலிவர் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கான பொட்டன்ஷியல் இருக்குது. பட் அதை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாருமே அப்படி தான் ப்ரூவ் பண்ண முடியாமல் ஃபெயிலியர் ஆயிருக்காங்க. இப்போ நம்ம எப்படி ஆஷு மாலிக் அண்ட் தேவாக்லாம் இருக்காங்களோ அதே மாதிரி தான் இதுக்கு முன்னக்கூட்டி ஒரு விகாஸ் கொண்டால இருந்தார், மோனு கோயத் இருந்தார், நிதின் தோமர் இருந்தார், ஏன் சச்சினே நல்ல பிளேயராக இருந்தார், பர்தீப் நர்வால், சித்தா தேசாய், Pawan ஷெராவத் மாதிரியான பெரிய பெரிய பிளேயர்ஸுக்கே ஆப்படிச்சிருக்கு. ஸோ இந்த சமயத்தில் இந்த மூணு பிளேயர்ஸுக்கும் அதிக விலை கொடுத்து எடுக்கிறதுக்கு பதிலாக Pawan ஷெராவத் ஒரு பெட்டரான ஆப்ஷனாக இருப்பார் என்னோட ஒப்பீனியன். ஏன்னா ஆல்ரெடி ரெண்டு சீசன் அவருக்கு அதிகமான விலை கொடுத்து எடுத்தாங்க. பிகேஎல் சீசன் எயிட்லேயுமே டீசெண்டாக பண்ணார். பட் கொடுத்த விலைக்கு ஒருத்தான பர்ஃபார்மன்ஸான்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. பட் ஏதோ அவரால் பண்ண முடிஞ்சதாக பண்ணார். போன சீசனும் ஓரளவுக்கு டீசெண்டாக பண்ணிட்டார். நம்ம எக்ஸ்பெக்டேஷன் Pawan ஷெராவத் மேலே இருந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதாவது Pawan ஷெராவத் ஒரு சீசனுக்கு முந்நூற்றம்பது பாயிண்ட் எடுக்கணும், நானூறு பாயிண்ட் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம அவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறோம். அதை அவரால் கொடுக்க முடியல. மற்றபடி Pawan ஷெராவத் ஓரளவுக்கு டீசெண்டாக அவரோட லெவலுக்கு பண்ணிட்டு தான் இருக்கார். இந்த சீசன் கண்டிப்பாக எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் கம்மியான அமௌண்ட்டுக்கு தான் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. So maybe Bengaluru Bulls team push பண்ணி புஷ் பண்ணி அதிகமான விலைக்கு ஏற்றி எடுக்கலாம். மேக்ஸிமம் ஒரு ஒன்றரை கோடிக்குள்ளேயே அவர் கிடச்சிருவார். ஸோ ரைடர்ஸ்னு போனாங்கன்னா Pawan ஷெராவத் ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனாக இருப்பார். இல்லை ஆஷு மாலிக் தான் வேணும்னு நினச்சாங்கன்னா ஆஷு மாலிக்குமே போகலாம், நல்ல பிளேயர் தான். பட் ஒரு வேளை இந்த ப்ரைஸ் டேக் ப்ரெஷர் வந்து சொதப்ப வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அண்ட் அதே சமயம் இல்லை இல்லை எனக்கு டிஃபெண்டர் தான் வேணும்னு நினச்சாங்கன்னா பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்க போகிறது நம்ம முகமது ரேசாச்சியான ஷாஜுலு தான். ஷாஜுலுக்கு இந்த ப்ரைஸ் டேக் ப்ரெஷர் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா லாஸ்ட் ரெண்டு சீசனாக அதிக விலை கொடுத்து தான் ஹரியானா அண்ட் புனேரி பல்டன் இந்த ரெண்டு டீமுமே எடுத்தாங்க. ரொம்ப அதிகமான விலை கொடுத்தாங்க. பட் கொடுத்த காசுக்கு ஒருத்தான பர்ஃபார்மன்ஸை அவர் கொடுத்துட்டாரு. ரெண்டு சீசனும் ரெண்டு கோடிக்கு மேலே போயிருந்தார். பர்ஃபார்மன்ஸ் மட்டும் கொடுத்தது இல்லாமல் அந்த டீமுக்கு ட்ராஃபியுமே வாங்கி கொடுத்துருக்காரு முகமது ரேசாச்சியான ஷாஜுலு. ஸோ ஒரு டீமுக்கு பயங்கரமான வேல்யூவை அவரால் ப்ரொவைட் பண்ண முடியுது. ஸோ கம்பேரிட்டிவ்லி Pawan ஷெராவத்தோ ஆசு மாலிக்கோ தேவாங்கோ இந்த மாதிரியான பிளேயர்ஸ்லாம் எடுக்கிறதுக்கு பதிலாக நம்ம ஷாஜுலு மாதிரியான ஒரு பிளேயரை எடுத்து மற்றபடி ரைடிங்கில் பேலன்ஸ்டாக நிறையவே பிளேயர்ஸை நம்பி போகிறது கரெக்டாக இருக்கும். அண்ட் பிசி ரமேஷுமே கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜியை விரும்பக்கூடிய ஒரு பிளேயர் தான். இப்போ கண்டிப்பாக பெங்களூர் புல்ஸ் டீம் கிட்ட நிறையவே அமௌண்ட் இருக்குங்க. இப்போதைக்கு அந்த டீமில் எட்டு பிளேயர்ஸ் இருக்காங்க. அதில் லாஸ்ட் இயர் சைன் பண்ணி எடுக்கப்பட்ட நாலு என்ஒய்பி, இந்த இயர் சைன் பண்ணி எடுக்கப்பட்ட நாலு என்ஒய்பி. ஸோ எட்டு பிளேயர்ஸ் இருக்காங்க. இல்லை ரெண்டு கார்னர் பிளேயர் இருக்காங்க, லெஃப்ட் கார்னர் பிளேயர் அண்ட் ஒரு ரைட் கவர் பிளேயர் இருக்காங்க. மீதி அஞ்சு பிளேயருமே ரைடர்ஸாக இருக்காங்க. ஸோ இன்னும் பத்து பிளேயர்ஸை பெங்களூரு புல்ஸ் டீம் இந்த ஆப்ஷனில் எடுத்தாகணும். ஸோ இதில் கண்டிப்பாக அவங்க பெரிய பிளேயர்ஸ் பக்கம் போகிறதுக்கான எல்லா வாய்ப்புகளுமே இருக்குது. ஸோ அது ஷாஜுலு இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மீதி இருக்கக்கூடிய அமௌண்ட்டை வச்சு அவங்களால நித்தின், நவீன் எக்ஸ்பிரஸ், ஆகாஷ் சிங்டே, நம்ம அஜித் குமார் இந்த மாதிரி நிறையவே பிளேயர்ஸ் எடுக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. பிசி ரமேஷை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதிகமான நம்பிக்கை தமிழ்நாடு பிளேயர்ஸ் மேலே வச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி எடுத்து பார்த்தீங்கன்னா சந்திரன் ரஞ்சித், பிரபஞ்சன் அண்ட் நம்ம அபினேஷ் நட்ராஜன், அதுக்கப்புறம் புனேரி பல்டன் டீமில் நம்ம அஜித் குமார் எடுத்திருந்தார். ஸோ அஜித் குமாரை இங்கே திரும்ப எடுக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. போன சீசன் அவருக்கு பெருசாக சான்ஸ் கொடுக்க முடியல.
காரணம் அங்கே நிறையவே பிளேயர்ஸ் இருந்தார். ஸோ கண்டிப்பாக தமிழ்நாடு பிளேயர்ஸ் பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இந்த மாதிரியான பிளேயர்ஸை விட இந்த கவர் பொசிஷன் பிளேயர்ஸில் ப்ளே பண்ண ப்ளே பண்ணக்கூடிய பிளேயர், அதாவது நம்ம கோகுல கண்ணன், சஜின் சந்திரசேகர், பாபு முருகேசன், பொன் பார்த்திபன் இந்த மாதிரியான பிளேயர்ஸை திரும்ப எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பொன் பார்த்திபன் ஆல்ரெடி இந்த டீமுக்கு ப்ளே பண்ண ஒரு பிளேயர். ஸோ மேபி இவங்க பக்கம் போனால் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம மாசான முத்து, விஸ்வன் மாதிரியான பிளேயர்ஸும் எங்கள் நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்காங்க. கண்டிப்பாக தமிழ்நாடு பிளேயர்ஸ் இந்த டீமுக்கு வருவாங்க. ஆல்ரெடி ஸ்கவுட்டிங்லேயே நிறையவே தமிழ்நாடு பிளேயர்ஸை கூ கூட்டி வச்சு ட்ரைனிங்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதிலிருந்து தான் தீபக் என்ஒய்பி சைனிங் மூலமாக எடுத்திருக்காங்க. ஸோ இது போகவும் ஆப்ஷனில் கண்டிப்பாக பிளேயர்ஸை எடுப்பாங்க. அண்ட் இவங்க மட்டும் இல்லாமல் வேறு கவர் ஆப்ஷன்னு பார்த்தோன்னா நம்ம சுர்ஜித் சிங் இருக்கார், பர்வேஷ் பெஷ்வால் இருக்கார், குர்தீப் இருக்கார், தீபக் இருக்கார், சஞ்சய் இருக்கார், அண்ட் மகேந்தர் சிங் இருக்கார். நம்ம நிறையவே ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் ஆல்ரெடி இந்த டீமுக்காக மகேந்தர் சிங் அண்ட் சுர்ஜித் சிங் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் ப்ளே பண்ணியிருக்காங்க. அண்ட் மயூர் கதமும் இந்த டீமுக்கு ஆல்ரெடி ப்ளே பண்ணியிருந்தார், அவருமே இந்த ஆப்ஷனுக்கு வராரு. அண்ட் முன்னாடி சொன்னால் தமிழ்நாடு பிளேயர் பொன் பார்த்திபன் அவருமே ஆப்ஷனுக்கு வராரு. இந்த மாதிரியான பிளேயர்ஸ் அவங்க கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் கார்னர்ஸை பொறுத்த வரைக்கும் சௌரப் நந்தலுக்கு எப்படியாவது எஃபிஎம் போட்டுருணும். ஏன்னா அவருமே கிட்டத்தட்ட சாகராத்தி மாதிரியான ஒரு பிளேயருங்க. பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் அவரால் கொடுக்க முடியும். ஸோ அந்த மாதிரியான பிளேயர்ஸ்லாம் வெளியே கிடைக்கிறது கஷ்டம். ஸோ அவரை திரும்ப எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். அண்ட் மேபி பிசி ரமேஷ் எனக்கு முகமது ரேசாச்சியான ஷாஜுலலாம் வேண்டாம், எனக்கு ஒரு பெரிய ரைடர் தான் வேணும்னு நினச்சி Pawan ஷராவத்தியோ லாஷு மாலிக்கோ எடுத்துட்டாருன்னா அப்போ டிஃபென்ஸுக்கு நம்ம நிதின் ராவல் நல்ல ஒரு ஆப்ஷனாக இருப்பார் லெஃப்ட் கார்னருக்கு. ஸோ நிதின் ராவல் தான் இந்த சீசனுக்கு இந்த டீமுக்கு போன சீசன் உருப்படியாக ப்ளே பண்ண ஒரு பிளேயர். ஸோ அந்த பிளேயரை எப்படியாவது எஃபிஎம் யூஸ் பண்ணி திரும்ப ஆப்ஷனில் எடுக்க பார்க்கணும். ஸோ இப்போ எனக்கு என்ன கேள்வி வருதுன்னா, பிசி ரமேஷ் ஆல்ரெடி நிறையவே டீமுக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ட்ராஃபியுமே ரெண்டு டீமுக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. பெங்களூரில் இருக்கும்போதும் அசிஸ்டண்ட்டாக இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட மூணு ட்ராஃபி வச்சிருக்காரு. பட் எல்லா டைமுமே ஓரளவுக்கு டீம் நல்லாவே செட்டில்டாக இருந்துச்சு. அந்த ஒரு டீமை வச்சு நல்லா பெர்ஃபார்ம் பண்ண வச்சு ட்ராஃபி வாங்கி கொடுத்தாரு. பட் இப்போ பெங்களூரு புல்ஸ் டீமுக்கு ஒரு டீம் கிடையாது. அதாவது ஒட்டுமொத்த டீமையும் அவங்க கலைச்சி போட்டாங்க. என்ஒய்பியில் இருக்கிற எட்டு பிளேயர்ஸ் மட்டும்தான் இருக்காங்க. எல்லா பிளேயருமே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ புதுசாக முதல்ல இருந்து கோடு போட்டு ஒரு டீமை உருவாக்கணும். ஸோ இப்படி உருவாக்கி எப்படி ஒரு டீமை பில்ட் பண்ண வச்சு நல்லா பெர்ஃபார்ம் பண்ண வைக்க போகிறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ உங்கள் ஒப்பீனியன் என்ன? பெங்களூரு புல்ஸ் டீமுக்கு நிறையவே ஆப்ஷன்ஸ் இருக்குது. என்னோட ஒப்பீனியன் முகமது ரெசாச்சியானே ஒன் ஆஃப் the best ஆப்ஷனாக இருப்பார். அப்படி இல்லை எனக்கு ரைடர் தான் வேணும்னு நினச்சாங்கன்னா Pawan ஷராவத்து நல்ல ஆப்ஷனாக இருப்பார். பட் அதையும் தாண்டி ஆஷு மாலிக், தேவாங்கா, அர்ஜுன் தேஷ்வால் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் எஃபிஎம் கேஸு, எஃபிஎம்ல போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி எஃபிஎம் யூஸ் பண்ணாலும் அந்த பிளேயர்ஸ் ரெண்டே கால் கோடி ரெண்டரை கோடிக்கெலாம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வேலைக்கு சத்தியமாக ஒருத்தா இருக்க மாட்டாங்க. அப்படி கொடுத்தாலும் பெர்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க முன்னாடி சொன்ன மாதிரி. ஸோ ஆல்ரெடி ப்ரைஸ் டாக் ப்ரெஷரெல்லாம் அருமை வச்ச Pawan ஷராவத்தை ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருப்பார். அவர் இன்னும் எக்ஸ்பயர்லாம் ஆகலங்க மணிந்தர் சிங் மாதிரி. அது மணிந்தர் சிங் பக்கம் போக வேண்டாம். மணிந்தர் சிங் பிகேஎல் சீசன் ஒன்லேருந்து இப்போ வரைக்கும் ப்ளே பண்ணிகிட்டு இருக்காரு. அவரோட அட்வான்டேஜஸ் என்ன, அவரோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன, அவர் எப்படி ப்ளே பண்ணுவார், எங்கெல்லாம் ப்ளே பண்ணுவார் அப்படிங்கிறது எல்லாருமே தெரிஞ்சு போச்சு, எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. ஸோ இந்த சமயத்தில் மணிந்தர் சிங் மரண பிளேயர்ஸுக்கு ட்ரை பண்ணுறதுக்கு பதிலாக அவங்க Pawan ஷராவத்தை எடுத்துகிட்டு போயிடலாம். இவர் ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருப்பார் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பெங்களூரு புல்ஸ் டீம் இந்த சீசன் எப்படி இருப்பாங்க, என்ன மாதிரியான டீமாக இருப்பாங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Thank you for வாட்சிங்.